Jasha cartoon story.
ஏண்டி எம்புட்டு அழகா இருக்கு பாரு பூங்க, அப்படியே பாக்குறதுக்கு இங்கே தூங்கலாம் போல இருக்குடி. நம்ம ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி பூவை பார்க்க முடியுமா என்ன? ஆமாங்கா, பாக்கிறதுக்கே கண்ணு குளிரா இருக்குதுக்கா.
என் அழகுக்கு முன்னாடி இந்த பூ என்னக்கா அவ்வளோ அழகாவாக்கா இருக்கு?
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அழகி ஆண்டி வந்து விட்டாள், அழகி வந்து விட்டாள்.
போடி, என்னை ரொம்ப புகழாதடி, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஹாய், இந்த பூ ரொம்ப சூப்பரா இருக்கு, நான் பறிக்க போறேன் இது. ஏண்டி ஒன்னு விட்டேன் வை, அப்படியே போய் விழுந்துருவேன். என்ன நான் சொல்லிட்டு வந்ததை நீ கேட்டியா? நான் பறிக்கணும்ட்டு இருந்தேன் அந்த பூ எனக்கு தான் வேணும். லாவெண்டர் தான் எனக்கு பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா? வேணும்ட்டு நீ பண்ற எல்லாம். ஆ விடுவே விட, எங்க விட்டு பாரு, அவ்வளவுதான். லெஃப்ட் விட்டுனா ரைட்ல திரும்பி போவோம். ஆமா, ரொம்ப தான் ஓவரா பண்ணி நிற்கேன். நானும் போட்டும் போட்டும் பார்த்தா என்ன? சொன்னாலும் சொன்னாலும் உனக்கு எங்கடி இருக்கு முடி?
அன்னைக்கும் வீட்டில் கிளம்பும்போது அப்படிதான் பண்ண நீ. நான் வீட்டில் ஆசையாக வச்சிருந்த லாவெண்டர் டெய்ஸி பூவெல்லாம் எடுத்து நீ தலையில வச்சுக்கிட்டேன். நான் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, நீ எதுக்கு எடுத்து வச்ச? எனக்கு முடியலன்ட்டு நீ கிண்டல் பண்றியா? ஆமா, உனக்கு மட்டும் ஆறு அடி கூந்தல் இருக்கு பாரு, அப்படியே ஆறு அடி எடுத்து வைக்கிறதுக்கு. போடி போய் வேலையை பாரு.
ஏ அவ்வளவுதான், உனக்கு என் முடியை பத்தி பேசுற தகுதி உனக்கு கொஞ்சம் கூட இல்லை. எனக்கு அளவுக்கு இருக்கிற முடி கூட உனக்கு இல்லை. ஏண்டி வீட்டில தான் சண்டை போறீங்கன்னு பார்த்தா வெளியே வந்தா கூட வாடி சண்டை போட்டுன்னு இருக்கீங்க. எப்பதாண்டி உங்க சண்டை முடியும்? இதுக்கு தாண்டி உங்களை எங்கேயும் நான் கூட்டிட்டு போறதே இல்லை.
இப்போ இல்லை ஆண்டி, எப்பவுமே அவள் அப்படிதான். நான் என்ன சூஸ் பண்றேனோ அதான் அவள் சூஸ் பண்ணுவா. சுய புத்தின்றதே கொஞ்சம் கூட இல்லை ஆண்டி அவளுக்கு.
யாரை பார்த்துடி சுய புத்தி இல்லைன்னு சொல்றேன்? நீ தாண்டி சுயநலக்காரி.
ஏய், இதுக்கு மேலே பேசணும் வாயை வச்சிருவேன். என்ன ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டே போற நீ.
அடடடடடா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா? நீங்க அக்கா தங்கச்சி தானம்மா, விட்டு கொடுத்து போகலம்மா. எதுக்குமா இப்படி சண்டை போட்டுன்னு இருக்கீங்க வந்த இடத்துல?
நீங்க மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லா ஃபேமிலியிலும் ஒண்ணு ஒண்ணு அப்படிதான் இருக்கும். அவ்வளோ ஏன் நானும் என் தங்கச்சியும் இப்படிதான் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். என்ன கூட இருக்கும்போது அதோட அருமை தெரியாது, கல்யாணம் பண்ணி போயிட்ட பிறகுதான் அதோட அருமை தெரியுது. ஏடி உங்க சண்டையை பக்கத்துக்கு வந்துமா இல்ல இங்க சுத்தி பக்கத்துக்கு வந்துமா? உங்க சண்டையை பக்கத்துக்கு சரியா போயிட போல இருக்கே. ஆ சும்மா வந்தோம், காசு கொட்டி தானே வந்தோம். ஏன்டி இப்படி பண்றீங்க? இவளோட இம்சை தாங்க முடியல, இந்த கொசு இல்ல நாட்டியும் இருக்க முடியல. யார பார்த்துடி கொசுன்னு சொன்ன? நீ தாண்டி கொசு, எப்ப பார்த்தாலும் கச்சிக்கினே இருக்க. நான் உண்மையாவே கொசுவா பிறந்திருந்தேன் உன் ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டு.
நான் உண்மையாவே கொசுவா பிறந்திருந்தேன், இருக்கிற உங்க ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டு இருப்பேன்.
ஆலியா கொஞ்சம் நகரு, ரொம்ப ஓவரா போதுங்க. ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு வாங்கினாதான் அடங்குங்க போல இருக்கு. போட்டோம் போட்டோன்ட்டு விட்டா எனக்கே டிம்கி கொடுக்குதுங்க இதுங்க. அக்கா போட்டோ விடுங்க, அக்கா தங்கச்சின்னா அப்படிதான்க்கா இருப்பாங்க. அதுக்குன்ட்டு பசங்களை அடிக்காதீங்கக்கா. வீட்டுக்குள்ள அடிச்சுக்குதுங்க சரி, வெளியே வந்த இடத்துல கூட என் மானத்தை வாங்குதுங்களே. ஆ அம்மா முடிய விடுமா, வலிக்குதுமா. ஏமா முடிய பிடிச்சி வலிக்கிற? போட்டோ போட்டோன்னு விட்டா ரொம்ப ஓவரா போறீங்களே, என்ன நீங்க? அம்மா விடுமா, வலிக்குதுமா.
அம்மா ஏம்மா இப்படி பண்ற? விடுமா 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 விடுமா, எல்லாரும் பாக்குறாங்கம்மா, அசிங்கமா இருக்குமா, விடுமா, அசிங்கமா இருக்குமா, விடுமா, எல்லாம் பாக்குறாங்க பாருமா, விடுமா.
நான் உன் மானத்தை வாங்கன்னு சொல்லுவேம்மா, நீ இப்பதாம்மா என் மானத்தை வாங்குறம்மா, நீ விடுமா.
அக்கா விட்டுடுங்கா, புள்ளைங்க பாவம்க்கா.
நீ வாயை மூடிட்டு சும்மா இரு அழகி, இல்ல உனக்கு ரெண்டு விழும்.
ஆத்தி எனக்கு ரெண்டு விழுமா? ஏற்கனவே நான் ஒல்லியா இருக்கேன், இந்த அக்கா அடிச்சா என்னால தாங்க முடியுமா? முடியாதுடா சாமி, நமக்கு எதுக்கு?
அம்மா இல்லைனாலும் நீ ரொம்ப மோசமா, நீ வெளியே வந்த இடத்துல இப்படியா எங்களை அசிங்கப்படுத்துவே நீ? ஏன்டி கீழே விழுந்துட்ட? ஏன் தெரியும் அம்மா, உனக்கு அறிவு இல்லம்மா கொஞ்சம் கூட, எதுக்குமா தள்ளி விட்ட? பாரு எப்படி போய் விழுந்துச்சு ஸ்வீட்டி, பாவம் எங்க அடிபட்டுச்சோன்னு தெரியல. கைய குடுடி, என்னால எழுந்துக்கவே முடியல. என்னடி தோசையை திருப்பி போட்ட மாதிரி திருப்பி போட்டீங்க கொஞ்ச நேரத்துல. இப்போதான் அடிச்சுன்னு இருந்தீங்க, இப்போ என்னன்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசின்னு இருக்கீங்க.
அம்மா, அக்கா தங்கச்சிக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும், நாங்க அடிச்சுப்போம், சண்டை போட்டுப்போம், அப்புறம் சேர்ந்துப்போம். நீ எதுக்குமா நடுவுல வந்து எங்களை அடிச்ச?
ஆமா பாரு, எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க, எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா? என்னடி கொஞ்ச நேரத்துல இப்படி மாத்தி பேசுறீங்க? இப்போதான் அப்படி சண்டை போட்டு இருந்தீங்க அடிச்சுக்கின்னு, இப்போ என்னடான்னா என்னையே திட்டுறீங்களே நீங்க.
அக்கா இதுக்கு தாங்க நான் முன்னாடியே சொன்னேன், விட்டுடுக்கா, இப்ப அடிச்சுப்பாங்க அப்புறமா சேர்ந்துப்பாங்கன்ட்டு. இப்ப பாரு உன் மேல கோமா இருக்காங்க பாருங்க புள்ளைங்க.
இது பா ஒண்ணும் தீட்ட போறது இல்ல, வாய்தான் இதுங்க ரெண்டுத்துக்கும். மறுபடியும் இந்த மாதிரி சண்டை போடாம வந்த இடத்துல சுத்தி பாருங்க. மறுபடியும் இந்த மாதிரி சண்டை போட்டீங்கன்னு வையே தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. அடுத்த முறை என்னதான் கெஞ்சினாலும் எங்கேயும் கூப்பிட்டுட்டு போக மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மா நாங்க அப்படிதாம்மா சண்டை போட்டுப்போம், அப்புறம் சேர்ந்து போமா, நீ எதுக்குமா கவலைப்பட்டுன்னு இருக்க சொல்லு?
அம்மா, ஆயிரம் தான் அடிச்சாலும் உதைச்சாலும் அவன் என் தங்கச்சி இல்லம்மா, நான் எப்படிமா விட்டு கொடுப்பேன்?
இப்படியே கடைசி வரைக்கும் இருந்தீங்கன்னா சந்தோஷம் தான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you, bye.
Jasha cartoon story.